கர்நாடகா மாநிலம் காலாசா சிவன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இது வந்து அன்னபூர்ணி கோயிலுக்கும் ரொம்ப பக்கத்தாப்புலே இருக்குது. ஒரு பத்து கிலோமீட்டருக்கு முன்னாடி இந்த காலாசா கோயில் சிவன் கோயில் ரொம்ப ஃபேமஸுங்க. இதை முடிச்சுட்டு நம்ம கொரநாடு அன்னபூர்ணி கோயில் போகிறோம். இந்த சுற்றுலா கா நேற்றுலேருந்து இன்றைக்கி காலையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். தர்மஸ்தலா போனோம். மிக சிறப்பான தரிசனம், நல்லா இருந்தது தரிசனம். கூட்டம் இல்லை, எங்களுக்கு அருமையான சாப்பாடெலாம் கிடைச்சிது. அன்னதானம் நல்லா விடிய விடிய போ ஆக்கி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்தளவுக்கு நல்லா இருக்குது. இப்போ காலாசா சிவன் கோயிலில் போகலாம். உள்ள வீடியோ அனுமதி இல்லை. Srikasiselvam YouTube channel Erode. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலாசா கோயிலுக்கு அழகிய காப்பி தோட்டங்கள் வழியாக நம்ம இயற்கை அழகை ரசிச்சுக்கிட்டே போகலாம். கோர்நாடு முழுவதும் வெறும் டீ எஸ்டேட்டும் காப்பி தோட்டங்களும் நிறைந்திருக்குது. நம்ம போக வேண்டிய காளேஸ்வரர் கோயில் வந்துருச்சு. இங்கே ரெஸ்ட் ரூம்கள், லாட்ஜுகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். அருமையான டீ, சுவை மிகுந்த டீ போட்டு தர்றாங்க. அந்த மலையில் விளையக்கூடிய டீ தூளில் தான் போடுறதா சொன்னாங்க. டீ தூளும் இங்கே விற்கப்படுது. அதையும் நீங்கள் தேவைன்னா வாங்கிக்கலாம். இயற்கை அழகு மிகுந்த இந்த காலாசா கோயில் கூட்டம் இன்றைக்கி ரொம்ப குறைவாக இருந்தது கோயிலில். விசேஷ காலங்களில் இங்கே கூட்டம் அதிகமாக இருக்கிறதா சொன்னாங்க. நாங்கள் ஒரு ஆறு பேர் இந்த கர்நாடகா சுற்றுலாவுக்கு புறப்பட்டோம். நாங்கள் போக வேண்டிய கோர்நாடு அன்னபூர்ணி கோயிலுக்கு போகிற வழியிலேயே இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த அமைதியான கோயிலை நாங்கள் பார்க்கறதுக்காக இங்கே இறங்கி நாங்கள் கொஞ்ச நேரம் கோயிலை சுற்றி பார்த்துட்டு மறுபடி நாங்கள் ஹோர்நாடு புறப்பட்டோம். ஹோர்நாட்டுக்கும் இங்கேருந்து போகிறதுக்கு பஸ் வசதி அடிக்கடி கிடையாது. எப்போதாவது ஒரு தடவை தான் இங்கே பஸ் வசதி இருக்குது. அதாவது காலையில் பத்து மணி, மதியம் ரெண்டு மணி, சாயங்காலம் ஆறு மணி இப்படி தான் இருக்குது. நடுவில் அடிக்கடி பஸ் வசதி இல்லை. சொந்த காரில் போகிறவங்க நம்ம ஈஸியாக போயிடலாம். மற்றவங்க கொஞ்சம் சிரமப்பட்டு பஸ் வசதி இங்கே கிடையாது. அதை நல்லா யோசனை பண்ணிக்கோங்க. யோசனை பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பயணத்திட்டத்தை அமைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. மிக அற்புதமான கட்டடக்கலை பாருங்கள். தேக்குலேயே அவ்வளவு அருமையாக அந்த கோயில் தேக்கு மரங்களால் கட்டப்பட்டிருக்கு. அதை நாங்கள் சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வந்தால் கடை வீதி நல்ல அகண்ட பிரம்மாண்டமான காலேசா, அந்த ஊர் பேரே காலேசா தான். அந்த கடை வீதி இருக்குது. அங்கே டாக்ஸி, வேனு இதெல்லாம் உங்களுக்கு வாடகை கிடைக்கிது. அப்புறம் பஸ்ஸும் வச வசதி இருக்குது. நாங்கள் சாயங்காலம் ஆறு மணிக்கு ஒரு பஸ் இருக்கிறதா சொன்னாங்க. அதை தவற விட்டுட்டோம். மறுபடியும் ஏழு முப்பதுக்கு ஒரு பஸ் இருந்தது. அந்த பஸ்ஸில் தான் நாங்கள் புறப்படணும். அதனால் இந்த கொஞ்ச நேரங்களில் நாங்கள் டீ காஃபி சாப்பிட்டுட்டு அப்படியே ஊரை சுற்றி பார்த்தோம். எங்கள் பஸ் வந்துருச்சு. வந்தோன்னே நாங்கள் கோர்நாடு டீ எஸ்டேட் வழியால் தான் நாங்கள் போகணும். அருமையாக அந்த கோர்நாடு அன்னபூர்ணி கோயிலுக்கு போகிற வழியில் இருக்கிற இந்த இயற்கை அழகை ரசிச்சுக்கிட்டே நம்ம ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஒரு அற்புதமான மலைவாஸ்தலம் தான் இந்த ஹோர்நாடு.
இந்த ஹோர்நாடு அன்னபூர்ணி கோயில் வந்து மிகவும் பிரபலமான ஒரு கர்நாடகா கோயில். இந்த கோயிலுக்கு நாங்கள் நைட்டு ஒரு எட்டரை மணி சுமாருக்கு போயிட்டோம். போன உடனே கோயிலுக்குள்ளே எங்களுக்கு சுவாமி தரிசனம் அவ்வளவு அற்புதம், கண்கொள்ளா காட்சிங்க. அந்த அன்னபூர்ணி தங்கச்சிலை அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. மன நிறைவு தரக்கூடிய ஒரு கோயில் தான் இது. தங்கும் விடுதி பக்கத்தாப்புலே இருக்குது. மூணு பேர் தங்குறதுக்கு வெறும் முந்நூறுரூவா மட்டும் வாங்குறாங்க. பாருங்கள், ரெண்டு பேர் படுக்கக்கூடிய கட்டில், கீழே ஒருவர் படுக்கக்கூடிய ஒரு மெத்தை இருக்குது. மொத்தம் மூணு பேர். அதுக்கு கம்பளி போர்வை, குளிர்காலங்களுக்கு போர்வை கொடுக்குறாங்க. எல்லாமே இங்கே வசதி இருக்குது. நல்லா சுடுதண்ணி வசதி இருக்குது. காத்தோட்டமான நல்ல அறைகள்ங்க. கழிப்பிட வசதி இருக்குது. இந்த பாருங்கள், கண்ணாடி, கழிப்பிட வசதி, சுடுதண்ணி, நல்ல தண்ணி, மேலே சவர் பாத்ரூம் எல்லாம் இருக்குது. கோயில் பாருங்கள், அதிகாலையில் நாங்கள் ரூமில் இரவு தங்கிட்டு அதிகாலை எந்திரிச்சு வெளியில் பார்த்தோம்னா அப்பப்பா ஹோர்நாடு கோயிலுக்கு முன்னாடி அவ்வளவு அருமையாக இருந்ததுங்க. பனி பெய்யுது அப்படியே பாருங்கள். ஊட்டி கொடைக்கானல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த மிஸ்ட்டு தான் நம்ம பார்க்குறோம். பார்த்துட்டு கொஞ்ச நேரத்தில் எங்களுக்கு நல்லா ஆறரை மணிக்கு தான் எங்களுக்கு பஸ்ஸு, முதல் பஸ்ஸு. அந்த ஆறரை மணி பஸ்ஸுக்கு எங்களுக்கு சிருங்கேரி போகணும். அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணியிருந்தோம். அந்த கொஞ்ச நேரத்தில் தான் நான் வெளியிலேருந்து நைட்டு இரவில் இப்போ புகைப்படம் எடுத்தால் தெளிவாக இருக்காதுன்னு பகலில் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். மிக ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தெட்டு அடி உயரத்தில் இருக்கிற இந்த கோயிலுடைய அழகை சொல்லி மாளாது. காலே காளேஸ்வரர் கோயில் போயிட்டு அங்கேருந்து நீங்கள் நேராக இங்கே வந்துடலாம். இங்கே வந்துட்டிங்கன்னா நீங்கள் ஹொரநாடு அன்னபூர்ணி கோயிலை நீங்கள் பார்க்கலாம். இங்கே உணவுலாம் அருமையாக பரிமாறப்படுது. சுட சுட உங்களுக்கு சாம்பார், பொரியல் அப்படின்னு காலையிலேருந்து இரவு வரைக்கும் மூணு வேளை, காலை, மதியம், இரவுன்னு மூணு வேளையும் உங்களுக்கு ஹோர்நாட்டில் சாப்பாடு போடுறாங்க. உடுப்பிலேருந்து வெறும் நூற்றி இருபத்தி ஆறு கிலோமீட்டரில் தான் இது இருக்குது. இந்த அன்னபூர்ணேஸ்வரி கோயிலை பார்த்துட்டு நீங்கள் இங்கேருந்து சிருங்கேரிக்கு போகலாம். சிருங்கேரிக்கு காலையில் ஆறரை மணிக்கு முதல் பஸ் இருக்குது. அதில் தான் நாங்கள் போனோம். போகிற வழியில் எங்களுக்கு சாப்பாட்டுக்கு பிரேக் அது பாருங்கள் நிறுத்தினாங்க. அந்த கர்நாடகா கிராமத்து உணவகத்தில் அவ்வளோ அருமையாக இட்லி, சாம்பார், சட்னி எல்லாம் கொடுத்தாங்க. அந்த கர்நாடகத்துக்கே உரிய ஒரு பலகாரங்கள்லாம் பாருங்கள், சுட சுட பரிமாறப்படுற காட்சி தான் பார்க்குறீங்க. தொடர்ந்து என்னுடைய வீடியோ பாருங்கள், தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க, உங்கள் கருத்துக்களை போடுங்க. Srikasiselvam YouTube channel, Erode.